அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று மிகவும் முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி, இந்த காலத்திற்கு தேவையான ஒரு பதிவை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். சிறு குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்களின், சிறு குழந்தைகளை பறிகொடுத்த நபர்களின் சிறப்புகளை பற்றித்தான் இங்கு பார்க்க போகின்றோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முஸ்லிமுக்கு பருவ வயதை அடையாத மூன்று குழந்தைகள் மரணித்துவிட்டால் அவர் தன் பிள்ளைகள் மீது காட்டிய கருணையின் காரணமாக அல்லாஹ் அவரை சொர்க்கத்தில் நுழையச் செய்யாமல் இருப்பதில்லை என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாகவும் முஸ்லீமிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிம்களில் ஒருவருக்கு மூன்று குழந்தைகள் இறந்திருந்தால் அவருக்கு சிராத் என்னும் பாலத்தில் ஏற்படும் லேசான நரக தீண்டுதலை தவிர வேறு தீங்கு ஏற்படாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸாகவும் முஸ்லீமில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கட்டாய தீண்டுதல் என்பது உங்களில் எவரும் அதை கடக்காமல் இருக்க முடியாது. பத்தொன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனம் என்ற வசனத்தின் சொல்படியாகும். நரகத்தின் மீது அமைந்துள்ள பாலமான சிராத்தை கடக்க வேண்டும். அந்த பாலத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பெண் வந்தார். இறை தூதர் அவர்களே, உங்கள் பேச்சை ஆண்களே வந்து கேட்டு செல்கின்றனர். உங்களில் எங்களுக்கு ஒரு நாளை ஒதுக்க, அன்று நாங்கள் உங்கள் சபைக்கு வருகின்றோம். அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தந்தவற்றிலிருந்து எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறினார். இன்ன இன்ன நாளில் நீங்கள் ஒன்று கூடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே பெண்கள் அந்நாளில் ஒன்று கூடினர். அவர்களிடம் வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தம்மிடம் கூறியவற்றை கூறினார்கள். பின்பு உங்களில் ஒரு பெண் மூன்று குழந்தைகளை முற்படுத்தி வைத்திருந்தால், மரணித்திருந்தால் அவர்கள் அப்பெண்ணை நரகை விட்டும் தடுக்கும் திரையாக திகழ்வர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது ஒரு பெண் இரண்டு குழந்தைகள் இறந்திருந்தால், அதற்கு இரண்டு குழந்தைகள் இறந்திருந்தாலும் சரியே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது, முஸ்லீமில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூன்று ஆகிய ஹதீஸ்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளன.
ஆகவே நம்மில் சிலர் இருக்கலாம், குழந்தைகள் மரணித்திருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஹதீஸ்கள் எங்களுக்கு மிகவுமே ஆறுதலான அழகிய வார்த்தைகளாக இருக்கும். அல்லாஹ் அதற்கு எங்களுக்கு மேலான அந்தஸ்துகளையும் உயர்ந்த கூலிகளையும் நாளை மறுமையில் தர காத்திருக்கின்றான். இந்த ஹதீஸ்களை வைத்து நாம் எங்களுடைய மனதை ஆறுதல் படுத்திக் கொள்வோம். அந்த குழந்தைகளும் சொர்க்கவாதிகள். எந்த பாவமும் அறியாத அவர்களை அல்லாஹ் மேலான சொர்க்கத்தில் வைத்திருப்பான். அதே போன்று குழந்தைகளை இழந்த பெற்றோருக்கும் அல்லாஹ் நாளை மறுமையில் உயர்ந்த அந்தஸ்துக்களை வழங்குவான். அதன் மூலம் அவன் அந்த பெற்றோருக்கு சொர்க்கத்தை வழங்குவான். அல்லாஹ் அதற்கு போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.